கடகராசி நேயர்களே, வாங்க உங்களுக்கான இந்த வார பலன்களை பத்தி ஒரு சின்ன பார்வை பார்க்கலாம். இந்த வாரம் பாத்தீங்கன்னா பணவரவு நல்லாவே இருக்கு. ஆனா வேலையிலயும் சரி உடல் நலத்திலயும் சரி கொஞ்சம் கவனம் தேவைப்படுது. வாங்க என்னென்னு விரிவா பார்ப்போம். முதல்ல உங்க பொருளாதாரம். இந்த வாரம் உங்களுக்கு எங்கிருந்தாவது திடீர்னு பணம் வர வாய்ப்பு இருக்கு. சோ கொஞ்சம் கவனமா இருங்க. அது மட்டும் இல்ல, தங்கம் மாதிரியான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறதுக்கும் யோகம் இருக்கு. அடுத்ததா உங்க தொழில், வியாபாரம், படிப்பு பத்தி பார்க்கலாம். பிசினஸ் பண்றவங்களுக்கு வரவு செலவு ஓகேவா இருக்கும். ஆனா லாபம் கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். நீங்க வேலைக்கு போறீங்கன்னா ஒரு சின்ன விஷயம், உங்க சக ஊழியர்கள் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. ரியல் எஸ்டேட், பங்குச்சந்தையில இருக்கீங்களா? அப்போ வெளியூர்ல இருந்து ஒரு நல்ல செய்தி வரலாம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சூப்பர் நியூஸ். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து திடீர்னு ஒரு உதவி கிடைக்கும். கடைசியா உங்க ஆரோக்கியம் பத்தி. உடம்புல லேசா